நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னெல்லாம் பார்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு 4 5-6 கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு பீன்ஸு கட் பண்ணி எடுத்துருக்கேன். அன்னாச்சி மொக்கு, சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு. அடுத்தது இது வந்து அரைக்கிறதுக்குங்க. குருமாக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா நம்ம தாளிக்கிறதுக்கு நிறையா போட்டிருக்கனால இதில் 2 தான் வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன், முந்திரி வச்சுருக்கேன், ஒரு 4 முந்திரி வச்சுருக்கேன். குருமிளகு கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். குருமிளகு ஒரு 10 குருமிளகு இருக்கும். ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாமே அரைக்கிறதுக்குங்க. வாங்க இதை அரைச்சிட்டு வந்துட்டு தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு தக்காளியும் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. குருமா தாளிக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் வச்சுருக்கேன், பெரிய குக்கரு. அதில் எண்ணெய் ஊற்றிடுவோம். பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சதெல்லாம் போட்டுருவோம். பச்சை மிளகா போட்டுடலாம். வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இதில் காய்க்கு தேவையான உப்பை போட்டுடலாம். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுறேன்.
அதிலே ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள்தூள் போடுறேன். நல்லா வணங்கட்டும். தக்காளி போட்டுடலாம் அதில். காய்கறி நல்லா வணங்கினதுன்னா தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வணங்கட்டும். காய் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. அதிலே நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். மாப்பிள்ளை காய்க்கு தான் உப்பு போட்டோம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நல்லா வேகட்டும். நல்லா ஒரு விசில் விட்டுட்டு இறக்கிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க.
குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். நான் ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு காய் நல்லா வேகணும்னா 2 விசில் 3 விசில் விட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஹோட்டலில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டு வரும். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், பரோட்டாக்கு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.